ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் அழகும் ஆன்மீகமும். உங்களுக்கு வந்து டே டு டே லைஃப்க்கு தேவையான ஆன்மீக டிப்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னோடய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து என் சேனலில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ வந்து எனக்கு நிறையா பேர் வந்து ஃபோன் பண்ணியிருக்கிறது வந்து ஸ்கின்னு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதோடு இல்லாமல் திட்டு திட்டாக இருக்குது, ஒரு இடத்துல வெள்ளையாக இருக்குது, ஒரு இடத்துல கருமையாக இருக்குது, அதோடு இல்லாமல் ஒரு பேட்ச் பேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அது வந்து டேன் அந்த மாதிரி கழுத்தில் சில பேருக்கு கருப்பு இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன மேடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து நான் வந்து ஒரு பாடி பாலிஷ் பவுடர் தயார் பண்ணியிருக்கேன். அது வந்து ஆஃப் கிலோ வந்து டூ தௌசண்ட் ருபீஸ். ஏன் வந்து ப்ரைஸை முதல்ல சொல்கிறேன்னாக்கா, ப்ரைஸை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இது அரை கிலோவுக்கு அரை கிலோ பயறு மாவு கலந்துக்கணும், விளக்கெண்ணெய் கலக்கணும். ஸோ ஓகேங்களா? இப்போ வந்து எந்த வயசு வேணாலும் இருக்கலாங்க. ஸ்கின் மெயின்டெனன்ஸு வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஸ்கின்னுக்கு மட்டும் ஏஜ் ஆகக்கூடாதுன்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். நமக்கு ஏஜ் ஆனால் கூட நம்ம உள்ளுக்குள்ளே ஏதாவது சரி பண்ணிக்கலாம், பார்த்தாக்கா நல்லா இருக்கணும். அது வந்து நமக்கு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு இது. ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு பாடி பாலிஷ் பவுடரை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து வெள்ளரி விதை, கசகசா, ரோஸ் பவுடர், லெமன் பவுடர், அதோடு இல்லாமல் இன்னும் நான் துளசி, வேப்பலை, இன்னும் வந்து என்னுடைய ஓன் இன்க்ரீடியன்ஸு ஒரு முப்பத்தி நாலு வகை வந்து நான் இதில் போட்டு பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 சைடு வந்து உடம்புல ஸ்கின்னோட டோனை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி விடும். இன்க்ரீஸ் பண்ணி விடுனாக்கா ஆல்ரெடி வந்து நமக்கு ஒரு கலர் இருக்கும். பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு லேயர் மாதிரி ஒரு ப்ரௌனாக இருக்கும். அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி எல்லாமே ஈக்குவல் கலருக்கு கொண்டு வரும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து வெளியில் நம்ம நிறையா சுற்றுறோம், எல்லாம் இருக்கும், இந்த சன்டேன் அலர்ஜி இருக்கும், அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும். ஆனால் அவசரப்படக்கூடாது, மெதுவாக தான் ரிமூவ் பண்ணும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கின் லேயர்ஸில் போய் அஃபெக்ட் ஆகிருக்கும் சில பேருக்கு, அது வந்து மெதுவாக தான் ஆகும். இது எப்படின்னாக்கா அரை கிலோ பவுடருக்கு அரை கிலோ பயிர் மாவு கலந்து அதில் விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் கலந்து தண்ணி கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு குளிக்கும் பொழுது சோப்பெல்லாம் போட்டு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு இந்த பேஸ்ட்டை போட்டு ஒரு தடவை தேய்ச்சிட்டு, தேயோ தேயும் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, தேய்ச்சிட்டு அது மேலே தண்ணி ஊற்றிட்டுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகாது, ஒரு ஷைனிங் இருந்துகிட்டே இருக்கும் ஸ்கின்னில். என்னன்னாக்கா இப்போ நீங்கள் பயிறு மாவு போட்டு குளிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகும், ஒரு கோடு கோடாக ஆகும். ஏன்னாக்கா பயிறு மாவு வந்து ஆயிலை வந்து இழுத்துடும். பயிறு மாவை செப்பரேட்டாக போடக்கூடாது. பயிறு மாவு கடல மாவெல்லாம் செப்பரேட்டாக போட்டோம்னாக்கா ஆயிலை வந்து அது சக் பண்ணிவிடும். நமக்கு நேச்சுரல் ப்ரொடக்ஷன் ஸ்கின்னில் இருக்கிறது கூட நின்று போயிடும். அதனால தான் நான் வந்து பயிறு மா இந்த பாடி பாலிஷ் பவுடரோட பயிறு மாவு கலந்து அதோட விளக்கெண்ணெய் கலந்து தான் நான் யூஸ் பண்ண சொல்கிறது. அது கூட ரெண்டு ஸ்பூன் தான். பாடி பாலிஷ் பவுடர் ரெண்டு ஸ்பூன், இது ரெண்டு ஸ்பூன், பயிறு மாவு அரை கிலோ கலந்து வச்சிடும். ஸோ அது ரெண்டு ஸ்பூன் கலந்தது.
விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு வந்து வாட்டர் போட்டிங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இது வந்து நீங்கள் கழுத்துலேருந்து கால் வரைக்கும் போட்டுக்கலாம். இது மூஞ்சிக்கு போட முடியாது. ஏன்னாக்கா உடம்போட ஸ்கின்னு வந்து ரஃப்பாக இருக்கும், ஃபேஸோட ஸ்கின் வந்து சென்சிட்டிவு சாஃப்டாக இருக்கும். அதனால் ஃபேஸ் இது வந்து தனி. இது வந்து நீங்கள் போட்டு தேய்க்கும் போது என்ன ஆகும்னாக்கா உடம்புல வந்து ஒரு மினுமினுப்பு வரும், கருப்பு வந்து உதிர்ந்து போகும். கருப்புனா நீங்கள் வந்து ஒரிஜினலாக இருக்கிற கருப்பு உதிராது, உங்களுடைய நேச்சுரல் கலருக்கு வரும். இங்கே வெள்ளையாக இருந்து இங்கே கணங்கரைன்னு இருக்கும், அந்த கருப்பு உதிரும். ஆனால் டைம் எடுக்கும். ஏன் டைம் எடுக்கும்னாக்கா இது வந்து நேச்சுரல் இன்கிரி ஹெர்பல். இது ஹெர்பலுக்கு எல்லாமே வந்து உடனே வந்து ப்ளீச் பண்ணுற சக்தியெல்லாம் கிடையாது. நீங்கள் இதோட தயிர் கலந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். தயிர் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் சில பேருக்கு வந்து இந்த தயிர் எலுமிச்சம்பழம் செட் ஆகாது. அதனால் விளக்கெண்ணெய் கலந்து யூஸ் பண்ணுறது ட்ரை ஸ்கின்னுக்கு நல்லாயிருக்கும். தயிர் எலுமிச்சம்பழம் போடும்பொழுது என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் ஸ்கின்னுக்கு வந்து கொஞ்சம் ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா தயிர் எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாடி ஸ்கின் வந்து ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து நீங்கள் இதுவே பண்ணிக்காதீங்க, அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. ஆயில் ஸ்கின் மேலேயும் இது போடலாம், நல்லாயிருக்கும். நான் அதோட இல்லாமல் ஷைனிங் வரும், எல்லா இடத்துலையும் அந்த பேச்சஸ் போய் ஷைனிங் வந்து ஒரு ஈவன் ஸ்கின் டோன் கிடைக்கும். இதில் வந்து சுருக்கம் போகும். அதாவது சுருக்கம்னா இப்படி சில பேருக்கு பார்த்திங்கன்னா அப்படியே சுருக்கமாக இருக்கும் கையில் எல்லா இடத்துலையும், அது கம்பல்சரி போகும். அதோட வந்து கருப்பு இருக்கும் முட்டியில், இந்த மாதிரி ஜாயிண்ட்லலாம் சில பேருக்கு கருப்பு இருக்கும், கழுத்துலலாம், அதுவும் போகும். அந்த கருப்பெல்லாம் உதிர்ந்து போகும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுடைய நீங்கள் ஏதோ போடுறீங்கிறது வந்து மற்றவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரியாக வந்து ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகிறது ஒரு வாரத்துக்குள்ளேயே நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணலாம். இல்லை கட்டுப்படி ஆகலைன்னா வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இது இதுவும் வந்து சின்ன குழந்தையில இந்த பிறந்த குழந்தைக்கு குளிப்பாட்டுறாங்க பார்த்தீங்களா, அப்பத்துலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணால் போடலாம். போ எல்லா வயசுக்கும் வந்து சூட் ஆகும். சின்ன பசங்களுக்கு போட போட என்ன ஆகும், இதில் வந்து மஞ்சள் கிடையாது, நலங்கு மாவு பவுடர் அதெல்லாம் கிடையாது. இதில் இந்த பூலாங்கிழங்கு இதெல்லாம் நான் போட மாட்டேன். இது வேறு மாதிரி மெத்தட். இது இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் போடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு போடும்போது என்ன ஆகும்னா இப்போவே மெயின்டெனன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து இந்த ஸ்கின் டிசீஸ் வராது, இந்த சோரியாசிஸ், அப்புறம் இந்த அரிக்கும், சில பேருக்கு அரிப்பு படா சொறி சிரங்கெலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக போயிடும். இது நீங்கள் பண்ணி சா இது பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். இதை தவிர உங்களுக்கு சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் உங்கள் ராசி நட்சத்திரம் உங்கள் பிரச்சனை என்னங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, கருப்பு இது ஃபேஸில் வந்து பிளாக் மார்க்ஸு, அப்புறம் முட்டி வலி முழங்கால் வலிக்கு, ஆஸ்மா அலர்ஜிக்கு, இதுக்கு வயிறு உப்புசத்துக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமே கஷாயம் பவுடர் இருக்குது. சுகருக்கு கூட எங்கிட்ட கஷாயம் பவுடர் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்டையர் ஃபேமிலி வந்து என்னுடைய எந்த பொருளாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இங்கே மட்டும் இல்லை, நான் அப்ராடுக்கும் அனுப்பிட்டுருக்கேன். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.